அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பிரவுனி பிஸ்னஸ் செய்யலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸ் போயிட்டு வித்தவுட் ஓவனில் செஞ்ச பிரவுனி தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரவுனி செய்யணுன்னா ஓவன் தான் வாங்கணுன்ற அந்த ஒரு அவசியம்லாம் இல்லைங்க. வீட்டில் உள்ள பிரியாணி பாத்திரமே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரே தான் வாங்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் உள்ள டிஃபன் பாக்ஸே போதும். ஆனால் பட்டர் பேப்பர் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். பட்டர் பேப்பர் இல்லைன்னா ஒட்டிரும் பாக்ஸ்லேயே. பட்டர் பேப்பரை வாங்கி இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு கிளிப்ஸ் மட்டும் கொஞ்சம் காணாமல் போயிருக்கு. ஃபஸ்ட் டைம் நான் எடுத்ததுனால கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு. நான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா dark chocolate one forty gram, dark chocolate one forty gram, hundred gram வந்து பட்டருங்க. இது ரெண்டையும் வந்து டபுள் பாயில் மெத்தடில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பட்டர் வந்து கரைஞ்சி சாக்லேட்டையும் கரைச்சி விட்ருங்க. அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆஃப் கேஜிக்குரிய மெஷர்மெண்ட்டு தான், ஓகேவா? ரெண்டு முட்டையும் ஒரு செவன்ட்டி கிராம் வந்து ஒயிட் சுகரும் செவன்ட்டி கிராம் வந்து ப்ரௌன் சுகரும். நாட்டு சக்கரை இல்லைங்க, ப்ரௌன் சுகர்னே கிடைக்கிது. அந்த ஒரு ப்ரௌன் சுகர் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லாதவங்க நீங்கள் வெள்ளை சர்க்கரையை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த டார்க் சாக்லேட் டார்க் சாக்லேட்டு கண்டிப்பாக வேணும், அதை ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த ஒயிட் சுகரையும் இந்த ப்ரௌன் சுகரையும் ஒரு பல்ஸ் அடிச்சுக்கோங்க. ஏன்னா அது சட்டுன்னு கரையாது முட்டையில். ஸோ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அந்த சர்க்கரையை பல்ஸ் அடித்து அதையும் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. பலூன் விஸ்கை வச்சோ இல்லை கரண்டியை வச்சோ நல்லாவே வந்துட்டு கரைச்சி விடுங்க சர்க்கரையை. இதுக்கு நீங்கள் பீட்டர் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பீ ப்ரௌனிக்கு பீட்டர் தேவையில்லை. பலூன் விஸ்க் இருந்தாலும் ஓகே தான், கரண்டி இருந்தாலும் ஓகே தான். அதை வச்சு நல்லாவே கரைச்சி விட்ருங்க. கரைச்சி விட்ட பிறகு இந்த சாக்லேட் வந்து நல்லாவே மெல்ட்டு பண்ணி ஃபேனுக்கு கீழே வச்சுருங்க. இது சட்டுன்னே ஆறாது. இந்த முட்டையும் சாக்லேட் நல்லா ஆறின பிற்பாடு இந்த முட்டையும் சர்க்கரையும் நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிறோம்ல, மெல்ட்டு பண்ணி கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதையும் தூக்கி இந்த சாக்லேட்டோட ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மைதா மாவு இருக்குதுல்ல, மைதா மாவு அது வந்து ஒரு நைன்ட்டி கிராம் எடுத்துக்கோங்க. டென் கிராம் மட்டும் கொக்கோ பவுட்ரு எடுத்துக்கோங்க. கொக்கோ பவுட்ரு தான் இதில் முக்கியமானது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசக்கிற கொக்கோ பவுட்ருலாம் இருக்குது. கொக்கோ பவுட்ரு வந்து பேக்கர்ஸ் கம்பெனி கொஞ்சம் கசக்காமல் நல்லா இருக்குது. ப்ரமோஷன்லாம் இல்லைங்க, நான் யூஸ் பண்ணதை வச்சு நான் சொல்கிறேன். நான் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நைன்ட்டி கிராம் மைதா, டென் கிராம் வந்து கொக்கோ பவுட்ரு, இது ரெண்டையும் ஒரு மூணு வாட்டி சலிச்சு வச்சுக்கோங்க. சலிச்சு வச்சுட்டு இந்த சாக்லேட் மெல்ட் ஆயிடுச்சா, மெல்ட்டு பண்ணிட்டோமா, ஆறின பிற்பாடு அந்த சர்க்கரையும் அந்த முட்டையும் தூக்கி இதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த மாவு இருக்குதுல்ல, அந்த மாவு அதை வந்து ரொம்பலாம் வச்சு கலக்கக்கூடாது. ரொம்ப கலந்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக போயிடும். இங்கிட்டு ஒரு கலக்கு கலக்குங்க, அங்கிட்டு ஒரு கலக்கு கலக்குங்க. பிரியாணி பாத்திரத்தை வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த குடத்துக்கு கீழே ஒரு வட்டமாக ஒன்று வைப்போம்ல, அதை உள்ளுக்குள்ளே வச்சு இந்த ட்ரேவை தூக்கி இறக்கி ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு மேலே ஒரு மூடியை போட்டு ஒரு வெயிட்டை வச்சுட்டிங்க அப்படின்னா வீட்டிலே ஹோம்மேடாக வந்து சூப்பராக ப்ரௌனி செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக ஓவன் தான் வாங்கணும்னு சொல்லி அப்படிலாம் நினைக்காதீங்க. இது நல்ல ஒரு ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ்க்கு ரொம்ப நல்ல ஒரு இதாக இருக்கும். நாளைக்கு வந்து ஓவன் வாங்கின பிற்பாடு நான் என்னோடய சேலுக்கு நான் எப்படிலாம் செஞ்சேன், எப்படி நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் நான் வந்து ஓவன் எப்படி வாங்கினேன், ஆன்லைனில் வாங்கினேன்னா, நேராக வாங்கினேன்னா, எத்தனை லிட்டர்ஸ் வாங்கினேன், அது ஒரு தடவைக்கு எவ்வளோ செய்ய முடியும், எல்லாமே வந்துட்டு நாளைக்கு ஓவன் என்னோடய சேலுக்கு நான் எப்படிலாம் பயன்படுத்துகிறேன் அப்படின்றத நாளைக்கு வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள்.